வணக்கம் சார். நாங்கள் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற தகுதி நிறைந்த இடைநிலை ஆசிரியர்கள். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23,500 பேர் நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கிறோம், தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். அதில் இந்த வருஷம் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்து 2768 பேர் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கூப்பிட்டுருக்காங்க. மீதம் வந்து 21,000 ஆசிரியர்கள் வந்து தேங்கி கிடக்கிறோம். வயதால் வயசு அதிகமாகி வேலைக்கு போக முடியாமல் 56 வயசில் கூட இருக்கிறாங்க. எப்படியாவது ஜாப்பு கிடச்சிருங்கிற நம்பிக்கையில் தான் நியமன தேர்வு எழுதணும். அதுலேயும் தேர்ச்சி பெற்றுட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து இன்னும் அந்த 2768 போஸ்டிங் மட்டும்தான் இப்போ கூப்பிட்டுருக்காங்க. மீதம் இருக்கிற இந்த இந்த அப் டு டேட் வரை இருக்கிற முழு காலி பணியிடங்களையும் எங்களை கொண்டு இந்த நியமன தேர்வில் பாஸ் பண்ண ஆசிரியர்களை கொண்டு முழுவதையும் நிரப்பணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஐயாட்ட ஊட்டியில் வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு நான் இதை செஞ்சு தரேன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறாரு. எங்களுடைய இடைநிலை ஆசிரியர்கள் அமைப்பின் சார்பாக, SGT குழுவின் சார்பாகவும் அனைத்து மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 மாவட்டங்கள்ல இருந்து இப்போ வந்திருக்கிறோம். எல்லாருடைய சார்பாகவும் முதல்வர் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஐயா அவர்கள் எங்களுக்கு இந்த பணியிடங்கள் முழுவதையுமே நிரப்பி எங்களுடைய வாழ்விலையும் மாணவர்களுடைய வாழ்விலையும் ஒளியேற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் இங்கே வந்தோம். அந்த நம்பிக்கை இன்னமும் அதிகரிச்சிருக்கு. கண்டிப்பாக எங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. எங்கள் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மனுவை வாங்கிக்கிட்டாங்க. கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு நாங்கள் அவங்க எங்கள் மாவட்டத்துக்கு திரும்ப சொல்கிறோம். மிக விரைவில் நேரடியாகவும் சந்தித்து அது தொடர்பாக பேசுகிறதுக்கும் சென்னையில் ஏதாவது அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட 23,000 பேர் இந்த அமைப்பில் இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரமே முதல்வர் ஐயா சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தில் தான் இருக்குது. அதனால் இந்த வரக்கூடிய குறுகிய காலத்துக்குள்ளே எங்களுக்கு அந்த போஸ்டிங் எல்லாத்தையும் போட்டு இருக்கிற எல்லா காலி பணியிடங்களையும் ஃபில் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட இடத்துல நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். முதலமைச்சர் சந்திக்காமல் துணை முதலமைச்சர், கல்வி அமைச்சர் எல்லாத்துட்டையுமே நாங்கள் சென்று எங்கள் கோரிக்கையை முறைப்படி அறவழியில் நாங்கள் தெரிவிச்சுட்டே வந்துட்டு இருக்கோம். இன்னமும் அறவழியில் தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை அரசுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருப்போம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை அதை நாங்கள் செஞ்சுட்டே இருப்போம்.